அனைவருக்கும் வணக்கங்க. 9ஆம் வகுப்பு தமிழ் முதல் பருவத்தில் உள்ள book back 1 mark question answer பார்க்கலாங்க. இதில் மொத்தம் 3 இயல்கள் இருக்குங்க. அதில் ஃபஸ்ட்டு இயல் 1, பக்க எண் 7, செகண்ட் கொஸ்டின். பயன்பாட்டில் எவ்வாறெல்லாம் தமிழ் மொழியின் வேர்ச்சொற்கள் வடிவ மாற்றம் பெறுகின்றன? எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. செய் என்பது வேர்ச்சொல். செய்தால், செய்கிறாள், செய்வாள், செய்து, செய்த, செய்வீர், செய்கிறோம். அடுத்தது வா என்பது வேர்ச்சொல்லுங்க. அதற்கான விடை வந்தான், வருகிறான், வருவான், வந்து, வந்த, வருகிறோம், வருவோம். அடுத்ததுங்க பக்க எண் 23, ஃபர்ஸ்ட் கொஸ்டின். தொடர்களை மாற்றி உருவாக்குக. ஃபர்ஸ்ட் ஒன், பதவியை விட்டு நீக்கினான். இத்தொடரை தன்வினை தொடராக மாற்றுக. ஆன்சர் பதவியை விட்டு நீக்கிவித்தான் என்பது சரிங்க. செகண்ட் ஒன், மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தனர். இத்தொடரை பிறவினை தொடராக மாற்றுக. ஆன்சர் மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர் என்பது சரிங்க. தேர்ட் ஒன், உண்ணப்படும் தமிழ் தேனே. இத்தொடரை செய்வினை தொடராக மாற்றுக. ஆன்சர் உண்ணும் தமிழ் தேனே. ஃபோர்த் ஒன், திராவிட மொழிகளை 3 மொழி குடும்பங்களாக பகுத்துள்ளனர். இத்தொடரை செயப்பாட்டு வினை தொடராக மாற்றுக. ஆன்சர் திராவிட மொழிகளை 3 மொழி குடும்பங்களாக பகுக்கப்பட்டுள்ளன. ஃபிஃப்த் ஒன், நிலவன் சிறந்த பள்ளியில் படித்தார். இத்தொடரை பிறவினை தொடராக மாற்றுக. ஆன்சர் நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தான் என்பது சரிங்க. அடுத்ததுங்க செகண்ட் கொஸ்டின், சொற்களை தொடர்களாக மாற்றுக. ஃபர்ஸ்ட் ஒன், மொழிபெயர் தன்வினை பிறவினை தொடர்களாக்குக. ஆன்சர் மொழி பெயர்த்தால் என்பது தன்வினைங்க, மொழி பெயர்ப்பித்தால் என்பது பிறவினை. செகண்ட் ஒன், பதிவு செய் செய்வினை செயப்பாட்டு வினை தொடர்களாக்குக. பதிவு செய்தான் என்பது செய்வினை, பதிவு செய்யப்பட்டது என்பது செயப்பாட்டு வினைங்க. தேர்ட் ஒன், பயன்படுத்து தன்வினை பிறவினை தொடர்களாக்குக. பயன்படுத்தினான் என்பது தன்வினைங்க, பயன்படுத்துவித்தான் என்பது பிறவினை. ஃபோர்த் ஒன், இயங்கு செய்வினை செயப்பாட்டு வினை தொடர்களாக்குக. ஆன்சர் இயங்கினால் என்பது செய்வினை, இயக்கப்பட்டால் என்பது செயப்பாட்டு வினை. அடுத்ததுங்க தேர்ட் கொஸ்டின், பொருத்தமான செயப்படு பொருள் சொற்களை எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், தமிழ் செவ்விலக்கியங்களை கொண்டுள்ளது. ஆன்சர் செவ்விலக்கியங்களை. செகண்ட் ஒன், நாம் தமிழ் இலக்கிய நூல்களை வாங்க வேண்டும். ஆன்சர் தமிழ் இலக்கிய நூல்களை. தேர்ட் ஒன், புத்தகங்கள் வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன. ஆன்சர் வாழ்வியல் அறிவை. ஃபோர்த் ஒன், நல்ல நூல்கள் நம்மை நல்வழிப்படுத்துகின்றன. ஆன்சர் நம்மை. நல்ல நூல்கள் நம்மை நல்வழிப்படுத்துகின்றன. அடுத்ததுங்க ஃபோர்த் கொஸ்டின், பொருத்தமான பெயரடைகளை எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், எல்லோருக்கும் இனிய வணக்கம். ஆன்சர் இனிய. செகண்ட் ஒன், அவன் நல்ல நண்பனாக இருக்கிறான். ஆன்சர் நல்ல. தேர்ட் ஒன், பெரிய ஓவியமாக வரைந்து வா. ஆன்சர் பெரிய. ஃபோர்த் ஒன், கொடிய விலங்கிடம் பழகாதே. ஆன்சர் கொடிய. அடுத்ததுங்க ஃபிஃப்த் ஒன், பொருத்தமான விடைகளை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் ஒன், ஊர்தி மெதுவாக சென்றது. ஆன்சர் மெதுவாக. செகண்ட் ஒன், காலம் வேகமாக ஓடுகிறது.
ஆன்சர் வேகமாக. தேர்ட் ஒன், சங்க இலக்கியம் வாழ்க்கையை அழகாக காட்டுகிறது. ஆன்சர் அழகாக. ஃபோர்த் ஒன், இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்டதை அனைவருக்கும் பொதுவாக காட்டு. ஆன்சர் பொதுவாக. அடுத்ததுங்க சிக்ஸ்த் கொஸ்டின், அடைப்பு குறிக்குள் கேட்டுள்ளவாறு தொடர்களை மாற்றி எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், நம் முன்னோர் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினர். வினா தொடராக்குக. இதற்கான விடை: நம் முன்னோர் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினரா அல்லது இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தியவர் யார்? அடுத்து செகண்ட் ஒன்ங்க, இசையின்றி அமையாது பாடல். உடன்பாட்டு தொடராக்குக. ஆன்சர் இசையோடு அமையும் பாடல். தேர்ட் ஒன், நீ இதை செய் என கூறினேன் அல்லவா? கட்டளை தொடராக்குக. ஆன்சர் நீ இதை செய். அடுத்ததுங்க செவன்த் கொஸ்டின், வேர்ச்சொற்களை வைத்து சொற்றொடர்களை உருவாக்குக. ஃபர்ஸ்ட் ஒன், தா என்பது வேர்ச்சொல்லுங்க. தந்தேன் என்பது உடன்பாட்டு வினைத்தொடர். தருவித்தேன் என்பது பிறவினை தொடர். செகண்ட் ஒன், கேள் என்பது வேர்ச்சொல். கேட்டாயா என்பது வினா தொடருங்க. தேர்ட் ஒன், கொடு என்பது வேர்ச்சொல். நீ அதை கொடு என்பது செய்தி தொடர். நீ கொடு என்பது கட்டளை தொடர். ஃபோர்த் ஒன்ங்க, பார் என்பது வேர்ச்சொல். பார்த்தான் என்பது செய்வினை தொடர். பார்க்கப்பட்டான் என்பது செயப்பாட்டு வினை தொடர். பார்க்கச் செய்தான் என்பது பிறவினை தொடருங்க. அடுத்தது எயித் கொஸ்டின், சிந்தனை வினா. மேற்கண்ட சொற்களில் சரியானவை தேர்ந்தெடுத்து எழுதுக என்பது கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், அவை யாவும் இருக்கின்றன. இது தவறுங்க. யாவுங்கிறது ஒருமை, இருக்கின்றன என்பது பன்மைங்க. அதனால் அது தவறுங்க. செகண்ட் ஒன், அவை யாவையும் இருக்கின்றன. இது சரிங்க. யாவையும்ங்கிறது பன்மை, இருக்கின்றன என்பதும் பன்மைங்க. அதனால் செகண்ட் ஒன் சரிங்க. தேர்ட் ஒன் தவறுங்க. அவை யாவும் எடுங்கள் அப்படிங்கிறது தவறுங்க. ஃபோர்த் ஒன், அவை யாவையும் எடுங்கள் என்பதும் தவறுங்க. அவை யாவற்றையும் எடுங்கள் என்பது சரிங்க. செகண்ட் ஒன், ஃபிஃப்த் ஒன் சரிங்க. அடுத்ததுங்க மதிப்பீட்டில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குழுவில் விடுபட்ட வரிசையை தேர்ந்தெடுக்க. குழு 1ல் நாவாய் கொடுத்துருக்காங்க. குழு 2 மரம், குழு 3 துறை, குழு 4 தன்வினை. இதற்கான ஆன்சர் வங்கம், மானு, தாளிசை, பிறவினை. வங்கம் நாவாய் என்பது கப்பல் தாங்க. மரம் மானு என்பது மரத்தை குறிக்கும் சொல்லுங்க. மானு என்பது தெலுங்குல மரத்தை குறிக்கும் சொல்லுங்க. துறை, தாளிசை, விருத்தம் என்பது தமிழோட 3 இனங்கள்ங்க. தன்வினை, பிறவினை என்பது வினை வகைகள்ங்க. அப்போ ஆன்சர் வங்கம், மானு, தாளிசை, பிறவினை. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க. செகண்ட் கொஸ்டின்ங்க, தமிழ் விடு தூது டேஸ் என்னும் இலக்கிய வகையைச் சேர்ந்தது. ஆன்சர் சிற்றிலக்கியம். தமிழ் விடு தூது சிற்றிலக்கியம் என்னும் இலக்கிய வகையைச் சேர்ந்தது. தேர்ட் ஆப்ஷனுங்க, தூது என்பது 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்றாகுங்க. தேர்ட் கொஸ்டின்ங்க, விடுபட்ட இடத்திற்கு பொருத்தமான விடை வரிசை குறிப்பிடுக. ஃபர்ஸ்ட் ஒன், 3 இனம், வண்ணம் 100, 10 குணம், வனப்பு 8. ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க, 3 இனங்கள், வண்ணங்கள் 100, 10 குணங்கள், 8 வனப்புக்கள். இது தமிழுக்குரியதுங்க. ஃபோர்த் கொஸ்டின், காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பது தமிழே. இவ்வடிகள் பயின்று வரும் நயங்கள். ஆன்சர் தேர்ட் ஆப்ஷனுங்க, மோனை, எதுகை, இயைபு. இதில் மோனை என்பது அடிகள் அல்லது சீர்களில் முதல் எழுத்துக்கள் ஒன்றி வருவது மோனைங்க. இரண்டாம் எழுத்துக்கள் ஒன்றி வருவது எதுகை. அடிகளில் அல்லது சீர்களில் இறுதி எழுத்தோ அல்லது ஓசையோ ஒன்றி வருவது இயைபு ஆகுங்க. இந்த பாடல் வரிகளில் காலம் காலமும் அப்படிங்கிறதுல முதல் எழுத்துக்கள் கா நெடில் எழுத்துக்கள் வந்து ஒரே மாதிரி வந்திருக்குதுங்க. அதனால அது மோனைங்க. லா லா அப்படிங்கிறது இரண்டாம் எழுத்துக்களும் ஒன்றி வந்திருக்கு, அதனால அது எதுகை. தமிழே தமிழே என்பது பாடலின் இறுதியில் ஒரே ஓசையுடன் ஒரே எழுத்துக்களுடன் வந்திருக்கிறதுனால இது இயைபு ஆகுங்க. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், அழியா வனப்பு, ஒளியா வனப்பு, சிந்தாமணி அடிக்கோடிட்ட சொற்களுக்கான இலக்கண குறிப்பு. ஆன்சர் செகண்ட் ஆப்ஷனுங்க, ஈர்கட்டு எதிர்மறை பெயரெச்சம். அழியா வனப்பு, ஒளியா வனப்பு, சிந்தாமணி. இதில் மணி, வனப்பு என்பது பெயரெச்சங்க. அழியும் என்பதன் எதிர்மறை அழியாது. இதில் அழியாதுங்கிறதுல தூ கெட்டு வந்திருக்கறனால இது ஈர்கட்டு எதிர்மறை பெயரெச்சம் ஆகும். அவ்வளவுதாங்க. இயல் ஒன்றில் உள்ள புக் பேக் 1 மார்க் முடிஞ்சுங்க. அடுத்தது இயல் 2. அடுத்ததுங்க பக்க எண் 55. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான துணை வினைகளை பயன்படுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன், மனிதனையும் விலங்குகளையும் டேஸ் மொழியாகும். பிராக்கெட்டில் வேறுன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வேறுபடுத்துவது. மனிதனையும் விலங்குகளையும் வேறுபடுத்துவது மொழியாகும். செகண்ட் ஒன், திராவிட மொழிகளில் சில பொது பண்புகளை டேஸ் பிராக்கெட்டில் பெருன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பெற்றிருக்கின்றன. திராவிட மொழிகளில் சில பொது பண்புகளை பெற்றிருக்கின்றன. தேர்ட் ஒன்னுங்க, காலந்தோறும் தன்னை டேஷ் மொழி தமிழ் பிராக்கெட்டில் புதுப்பித்துன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் புதுப்பித்து கொள்ளும். காலந்தோறும் தன்னை புதுப்பித்து கொள்ளும் மொழி தமிழ். ஃபோர்த் ஒன், என் ஐயத்தை கேட்பதற்கு எவரேனும் கிடைக்க மாட்டார்களா என்று டேஸ் பிராக்கெட்டில் தேடுன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் தேடிக்கொண்டிருக்கிறேன். என் ஐயத்தை கேட்பதற்கு எவரேனும் கிடைக்க மாட்டார்களா என்று தேடிக்கொண்டிருக்கிறேன். அடுத்ததுங்க மதிப்பீடுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் கீழே. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க, மிசை என்பதன் பொருள் மேலே, அதோட எதிர்ச்சொல் வந்து கீழேங்க. செகண்ட் கொஸ்டின், நீர் நிலைகளோடு தொடர்பில்லாதது எது? ஆன்சர் ஃபோர்த் ஆப்ஷனுங்க, புலரி. புலரி என்பது ஒரு கவிதை நூலுங்க. அந்த நூலை இயற்றியவர் வண்ணதாசன். நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது புலரி. தேர்ட் ஒன், பொருத்தமான விடையை தேர்க. ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க, ஆ இ சரி, நெடில் ஆ தவறு. நீரின்று அமையாது உலகு திருவள்ளுவர் சரி. நீரின்று அமையாது யாக்கை ஔவையாருங்கிறது தவறுங்க. ஔவையார் கிடையாதுங்க. இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. அப்பாடல் வரிகளை இயற்றியவர் குடப்புலவியனார். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். இயற்றியவர் இளங்கோவடிகள். ஆன்சர் சரிங்க. அப்போ தவறான ஒன்று நெடில் ஆ தவறுங்க. ஃபோர்த் கொஸ்டின், பொருத்தமான வினையை எடுத்து எழுதுக. கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்துவிட்டான். அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை. ஆன்சர் செகண்ட் ஆப்ஷனுங்க, வந்துவிட்டான் வரவில்லை. ஃபிஃப்த் கொஸ்டின், மல்லல் மூதூர் வயவேந்தே கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் தேர்ட் ஆப்ஷனுங்க, வளம். மல்லல் என்பதன் பொருள் வளம். அவ்வளவுதாங்க, இயல் 2 முடிஞ்சிருச்சுங்க. அடுத்தது இயல் 3.
பக்க எண் 80. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வல்லினம் மிகலாமா? இதில் எல்லாமே வல்லினம் மிகுங்க, மெய்யெழுத்துக்கள் வருதுங்க. ஆன்சர் பெட்டி செய்தி, விழாக்குழு, கிளிப்பேச்சு, தமிழ் தேன், தைப்பூசம், கூடக்கொடு, கத்தியை விட கூர்மை, கார்பருவம். எல்லாத்துலேயுமே மெய்யெழுத்துக்கள் வருங்க.
செகண்ட் கொஸ்டின்ங்க, தொடர் தரும் பொருளை கூறுக. ஃபர்ஸ்ட் ஒன், சின்ன கொடி சின்ன கொடி. சின்ன கொடி என்பதன் பொருள் சின்னம் வரையப்பட்ட கொடி. கொடியில் சின்னங்கள் வரைஞ்சிருக்குங்க, அதுதான் சின்னம் வரையப்பட்ட கொடி. சின்ன கொடி அப்படின்னா சிறிய கொடின்னு அர்த்தங்க. செகண்ட் ஒன், தோப்புக்கள் தோப்புகள். தோப்புக்கள் என்பது தோப்பிலிருந்து இறக்கி வரப்பட்ட கல், அது ஒரு பானங்க. தோப்புக்கள் அப்படின்னா தென்னந்தோப்புக்கள் பல உண்டு. தென்னந்தோப்பு, தென்னந்தோப்புக்கள், மாந்தோப்புக்கள் இந்த மாதிரி சொல்லலாங்க. தேர்ட் ஒன், கடைப்பிடி கடைப்பிடி. கடைப்பிடி என்பதன் பொருள் கொள்கையை கடைப்பிடிப்பது. கடைப்பிடி அப்படின்னா வணிகம் தொடங்க கடைப்பிடித்தார். ஃபோர்த் ஒன், நடுக்கல் நடுகல். நடுக்கல் என்பதன் பொருள் அடையாளமாக நடுவது. நடுகல் என்பது நினைவு சின்னம். ஃபிஃப்த் ஒன், கைமாறு கைமாறு. கைமாறு அப்படிங்கிறது செய்த உதவிங்க. கைமாறு அப்படின்னா கையில் உள்ள விளக்கமாறுன்னு சொல்லுவாங்க. சிக்ஸ்த் ஒன், பொய்ச்சொல் பொய் சொல். பொய்ச்சொல் என்பதன் பொருள் நீ சொன்னது பொய்ச்சொல். பொய் சொல் என்பது பொய் சொல்வது தவறு.
அடுத்ததுங்க மதிப்பீட்டில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத இணை எது? ஆன்சர் திருவாரூர் கரிக்கையூர் என்பது தவறுங்க. கரிக்கையூர் நீலகிரி மாவட்டத்தில் இருக்குங்க, எனவே அது தவறு. ஏறுகோள் எருதுகட்டி சரி. ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு என்பது சரி. பட்டிமன்றம் பட்டி மண்டபம் என்பது சரி. செகண்ட் கொஸ்டின், முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. ஆன்சர் ஃபோர்த் ஆப்ஷனுங்க, தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல்.
தேர்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் தவறான செய்தியை தரும் தொடர். ஆன்சர் தேர்ட் ஆப்ஷனுங்க, 8 10 ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது என்பது தவறுங்க. 8 10 ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும் என்பது சரிங்க. தேர்ட் ஆப்ஷன் மட்டும் தவறுங்க. ஃபோர்த் கொஸ்டின், ஐம்பெருங்குழு எண் பேராயம் சொற்றொடர்களில் உணர்த்தும் இலக்கணம். ஆன்சர் ஃபோர்த் ஆப்ஷனுங்க, அது தொகை சொற்கள். ஐம்பெருங்குழு என்பது 5 பேர்களை கொண்ட குழுங்க.
எண் பேராயம் என்பது 8 பேர்களை கொண்ட குழு. எனவே அது தொகை சொற்கள்ங்க.
அடுத்ததுங்க பக்க எண் 91. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், படத்திற்கேற்ப குறளை தேர்வு செய்க. ஆன்சர் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. தேர்ட் ஆப்ஷனுங்க. செகண்ட் கொஸ்டின், பாடலின் பொருளுக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டறிக.
பாடல் வரிகள்: ஆண்டில் இளையவனென்று அந்தோ அகந்தையினால் ஈண்டுங்கு இகழ்ந்ததென்னை ஏளனம் செய் மாண்பற்ற காரிருள்போல் உள்ளத்தான் காந்திமதி நாதனை பாரதி சின்னப்பயல். இப்பாடல் வரிகளுக்கு பொருத்தமான குறள் மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாம்தம் தகுதியான் வென்றுவிடல். இக்குறளின் பொருள் செருக்கினால் துன்பம் தந்தவரை நம்முடைய பொறுமையால் வெல்ல வேண்டும் என்பது பொருளுங்க. தேர்ட் கொஸ்டின், பொருளுக்கேற்ற அடியை கண்டுபிடித்து எழுதுக. பசுமண் கலந்த நீர் பொய்திரீஇ அற்று. சுடாத மண்கலத்தில் நீரூற்றி வைப்பதைப் போல். தத்தம் கருமமே கட்டளைக்கல். ஒருவனின் செயல்பாடுகளை உரசி ஆராயும் உரைக்கல். அனைத்தாயினும் ஆன்றாப் பெருமை தரும். அவ்வளவிற்குப் பெருமை உண்டாக்கும். ஆன்சர் 2 3 1. ஃபோர்த் கொஸ்டின்ங்க, தீராத இடும்பை தருவது எது? ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க, ஆராயாமை ஐயப்படுதல். அவ்வளோதாங்க, 3 இயல்களில் உள்ள book back 1 mark question answer முடிஞ்சுங்க. Thanks for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.